இன்ட்ராடே பண்ணுறப்ப மார்க்கெட்டை ஃபுல்லாக உட்காந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு அதுக்கு டைமிங் இல்லை, ஒர்க்கு வேறு இருக்குது. இதனடா ஒரு என்ட்ரி எடுத்து வச்சுட்டு உட்காந்தாவே லாஸ் ஆகி போயிடுது, உடனே கட் பண்ணிட்டு வந்துடணும் போல் வெளியே. நிறைய பேர் சொல்கிறாங்க இன்ட்ராடே பண்ணாதான் ப்ராஃபிட் வரும், ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாமே இன்ட்ராடே தான் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்ட்ராடே பண்ணால் லாஸ் தான் வருது எனக்கு. அடா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஹோல்டு பண்ணாவே லாஸ் வருது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. பெசாட்டு Scalping பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆமாம், ஸ்கேல்பிங்னா என்னன்னே தெரியலையே, நான் எப்படி பண்ணுறது? இந்தியன் மார்க்கெட், ஃபாரெக்ஸ் மார்க்கெட் இருக்குது, இதில் எந்த மார்க்கெட்டில் Scalping பண்ணுறது, இதில் பண்ணால் ப்ராஃபிட் வரும்? இந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. Already intro பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா Scalping Series Part ஒன்று தான். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்கேல்பிங்னா என்ன அண்ட் Scalping பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் எப்படி இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Scalping பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, ஆனால் அதுக்கான மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸ்கேல்பருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் இருக்கணும். நார்மலான ஒரு ட்ரேடரை விட ஸ்கேல்பருக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக யோசிக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக யோசிக்கணும். இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கே நிறைய டைப்ஸ் இருக்குது. இன்ட்ராடே பண்ணுறவங்க இருக்காங்க, Scalping பண்ணுறவங்க இருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க இருக்காங்க, பொசிஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு எது செட் ஆகுதோ அதை எடுத்து தான் நம்ம பண்ணணும். எல்லாரும் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க பண்ணுறாங்கிறதுக்காண்டி நமக்கு வராத ஒன்று எடுத்து நம்ம பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். அண்ட் ஒரு ஒரு ஆளுக்கு பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி தானே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மைண்ட் செட் இருக்காது. இப்போ நான் பேஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறேன்னா ஒரு ஆளுக்கு பேஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண தெரியாது. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை எனக்கு அக்ரெசிவாக தான் இருக்கணும், எனக்கெல்லாம் பொறுமையே கிடையாதுன்னு இருப்பாங்க. ஒரு சில பேர் எனக்கு அக்ரெசிவ்லாம் வேணாம், எனக்கு ப்ராஃபிட் வந்தாலும் ரொம்ப நாள் கழித்து வந்தாலும் பரவாயில்ல, நான் பொறுமையாகவே இருந்துக்கிறேன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. மார்க்கெட்டுக்குள்ளே வர்ற பிகினர் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்கேஸ் அவங்க ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடராக இருந்தாங்கன்னா அவர் ஒரு ஸ்டைல் மெயின்டைன் பண்ணியிருப்பார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவர் இன்ட்ராடே பண்ணுறாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி இன்ட்ராடேவே பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் புதுசுங்கிறனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணியே பண்ணலாம். ஆனால் போக போக உங்களுக்கு செட் ஆகாமையும் போகலாம் சம்டைம்ஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கற்றுக்க ஆரம்பிக்கணும். கற்றுக்க ஆரம்பித்து சேஞ்ச் பண்ணிக்கணும். நீங்கள் லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதிலே இருக்கக்கூடாது. உங்களுக்கு வரலையா வேறு ஏதாச்சும் மாற்றணும். நீங்கள் கரெக்டாக ஒன்றை ஃபைன் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்கள். அதை பார்த்தீங்கன்னா பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதிலேயே போங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டே இருக்காதிங்க. ஒன் டைம் மாற்றிட்டீங்க, இதுதான் நமக்கு செட் ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதையே கண்டினியூ பண்ணி அதையே ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்கேல்பிங்னா என்னன்னு சொல்லி புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வீடியோவை பிகினர் ட்ரேடரும் பார்ப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் புரியணுங்கிறதுக்காக நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இன்ட்ராடே ட்ரேடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியன் மார்க்கெட்டில் எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. இப்போ நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதா, நீங்கள் அனாலிசிஸ்லாம் பண்ணி ஒரு டென் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கிறீங்க. டென் ஓ கிளாக் எடுத்துகிட்டு மார்க்கெட் த்ரீ தேர்ட்டி க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கொயர் ஆஃப் பண்ணிடணும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே. இப்போ சேம் இதே மாதிரி ஸ்கேல்பிங்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி நம்ம ஹோல்டு பண்ணி வைக்க மாட்டோம், ஒரு என்ட்ரிலாம் எடுக்க மாட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா இருபது என்ட்ரி முப்பது என்ட்ரி இப்படிலாம் எடுத்துகிட்டு இருப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ ஸ்கேல்பிங் பண்ணுறவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்ப்போம். ஸ்கேல்பிங் பண்ணுறவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எமோஷ்னல் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுற மைண்ட் செட்டாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக மார்க்கெட்டில் லாஸ் ஆச்சுன்னா எல்லாருமே எமோஷ்னல் ஆவாங்க. எமோஷ்னல் ஆகி ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுத்துலாம் லாஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஸ்கேல்பருங்கிறவங்களுக்கு ரொம்பவே மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட்லாம் எடுக்க மாட்டாங்க, ஐம்பது நூறு ட்ரேடுன்னு எடுப்பாங்க. இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுக்க முடியும். ஃபாரெக்ஸ்லாம் போயிட்டா நிறையா எடுப்பாங்க. நம்ம இப்போ ஜஸ்ட் ஒரு முப்பது ட்ரேடு எடுக்கிறாங்கன்னு வைங்க இந்தியன் மார்க்கெட்டில். அந்த முப்பது ட்ரேடுக்குமே அந்த முப்பது ட்ரேடு எடுக்கிறதுக்கு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கணும், எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண தெரியணும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேட்லேயே அவங்களுக்கு லாஸ் ஆகலாம், செகண்ட் ட்ரேடு ப்ராஃபிட் வரலாம். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரேடு லாஸ் ஆகிறப்ப என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கோங்க, அவங்களோட பிளான் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா ப்ராஃபிட் வந்தால் அஞ்சு பாயிண்ட்டு, லாஸ் வந்தால் ரெண்டு பாயிண்ட்டு, இந்த தான் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க ஸ்டாப் லாஸ் போடுவாங்களா மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா சில பேர் போட்டு பண்ணுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங் பண்ணுறப்ப டைமே இருக்காது ஸ்டாப் லாஸ் போகிறதுக்கு கூட. ஏன்னா இப்போ ஃபாரெக்ஸ் புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வச்சே என்ட்ரி பார்த்தீங்கன்னா பிளேஸ் பண்ண விட்றாங்க. ஆனால் சில இந்தியன் புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி விட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் தான் ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எஸ்எல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் கூட ஆயிருப்பாங்க சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு. இப்போ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான இடம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மைண்ட் செட் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இருபது ட்ரேடு எடுத்து நீங்கள் ஒரு ஆயிரரூபா ப்ராஃபிட் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு வைங்க. இப்போ இருபத்தி ஒன்றாவது ட்ரேடு எடுக்கிறப்ப இன்கேஸ் அவங்க மைண்ட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எமோஷ்னல் ஆகி விட்டுட்டாங்கன்னா, எஸ்எல் போடாமல் இல்லை லாஸ் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா அவங்க இருபது ட்ரேடில் எடுத்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ட்ரேடில் முடிஞ்சிடும். ஏன்னா ஸ்கேல்பர்ஸ் பொறுத்தளவுக்கு பல்காலாக ப்ராஃபிட் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்துகிட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது என்ட்ரி எடுக்கிறப்ப அவங்க சேர்த்துருவாங்கல்ல ப்ராஃபிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து. ஆனால் ஒரு என்ட்ரி தப்பாக போச்சுன்னா நீங்கள் எடுத்த மொத்த ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். ஒரு அஞ்சு பாயிண்ட் ப்ராஃபிட் வச்சுருக்காங்கன்னா ரெண்டு பாயிண்ட் எஸ்எல் வச்சுருக்காங்க, இல்லை மூணு பாயிண்ட் எஸ்எல் வச்சுருக்காங்கன்னா அவங்களே கட் பண்ணிடுவாங்க. இந்த மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்கேல்பிங் பண்ணுறவங்களுக்கு. பொதுவாக ஒரு நார்மலாக இருக்க ட்ரேடருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மைண்ட் செட் இருக்காது. ஸோ அதனால் மைண்ட் கண்ட்ரோல் பண்ண தெரியாத ட்ரேடர்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஸ்கேல்பிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது, கண்டிப்பாக லாஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இருபது ட்ரேடில் எடுத்த ப்ராஃபிட்டு ஒரு ட்ரேடில் லாஸ் ஆகிறப்ப இன்னுமே எமோஷ்னல் ஆகி ஃபுல் கேபிட்டலையும் பார்த்தீங்கன்னா ப்ளோ பண்ணாலும் பண்ணிடுவாங்க. இப்போ பொதுவாக ஒரு பிளான் வச்சுருப்பாங்கல்ல, இவ்வளோதான் லாட் போடணும்னு சொல்லி ஒரு ட்ரேடுக்கு. ஆனால் அந்த இடத்துல என்ன ஆகும்னா இருபது ட்ரேடில் எடுத்த ப்ராஃபிட் லாஸ் பண்ணுறப்ப, சிங்கிள் ட்ரேடில் லாஸ் பண்ணுறப்ப நெக்ஸ்ட் ட்ரேடு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் கேபிட்டலையும் போட்டு லாட் எடுத்து அந்த இருபது ட்ரேடில் எடுத்த ப்ராஃபிட்டை ஒரே ட்ரேடில் எடுக்கணும்னு நினைப்பாங்க.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல்பர் லாஸ் பண்ணுறாங்களே எமோஷ்னல் கண்ட்ரோல் இல்லாமல். இதனால தான் சொல்கிறேன், ஸ்கேல்பிங் நீங்கள் வரணும்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண தெரியணும், மைண்ட் செட் இருக்கணும். லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் ட்ரேடுக்கு மூவ் ஆகும். இல்லை ப்ராஃபிட் பண்ணாலும் சரி நெக்ஸ்ட் ட்ரேடுக்கு மூவ் ஆகணும்னு இருக்கும். நீங்கள் ப்ராஃபிட் பண்ணாலும் செலிப்ரேட் பண்ண முடியாது, லாஸ் பண்ணாலும் கவலைப்பட முடியாது. அதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேல்பராக இருந்தால் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போய்கிட்டே தான் இருக்கணும். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் ஸ்கேல்பிங்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். அண்ட் ஸ்கேல்பிங் பண்ணுறவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோவில் ஸ்கேல்பிங்க்கு இந்தியன் மார்க்கெட் செட் ஆகுமா இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட் செட் ஆகுமான்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அண்ட் இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலேருந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye guys, happy trading.